இப்போ எப்படி சொல்றதுன்னா, திறமையா உள்ளவங்களுக்கும் கொடுக்குறாங்க, திறமை இல்லாதவங்களும் கொடுக்குறாங்க.
ம். ஏன் குடுக்குறீங்க? திறமை இல்லாதவங்களுக்கு ஏன் குடுக்குறீங்க?
திறமை என்னமோ வரட்டும்னு தான் கொடுக்குறது.
அப்ப விருது குடுத்தா திறமை வளரும்னு நீங்க நம்புறீங்க.
திறமை இல்லாதவங்க திறமை வளரும்னு நான் நினைக்கிறேன்.
நல்ல விஷயம். நல்ல நெனப்புங்க. இன்னொரு விஷயம், இப்ப இந்த மாரி அவார்ட் ஃபங்ஷன்லாம் நடத்துறீங்க இல்லையா? அவார்ட் ஃபங்ஷன் சொல்லவே வாய் எனக்கு ஒரு மாரி இருக்கு.
ஆமாம்.
ஸோ இந்த மாரி விழாக்கள்லாம் நீங்க நடத்துறீங்க.
ம். ம்.
கூட்டம் கூடி எல்லாம் காசு கலெக்ட் பண்ணி எல்லாம் பண்றாங்க. ஓகேவா? இதுல வந்து சில வீடியோக்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா, காசு குடுத்து விருது வாங்குறதுக்கு உள்ள வராங்க. உள்ள வந்து அங்க ஒரு 100 பேர் இருக்காங்க. வரவங்க வந்து அப்படி அப்படியே அப்படி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா, அவங்கவங்களுக்கு புடிச்ச நபரோட அப்படி அப்படியே அப்படி அப்படியே வந்து பேட்ச் அப் ஆயிடுறாங்க.
ம்.
இது வந்து ஒரு சமுதாய சீர்கேடு இல்லையா?
அவார்டு கொடுக்கறது வந்து திறமையை பார்த்து தான் கொடுக்குறாங்க.
ம்.
அங்கே வந்து சில பேர் வந்து தப்பு பண்ணுறாங்களோ, அதை நாங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களோட விருப்பம், யார் கூட வேணாலும் டான்ஸ்.
ம். ம்.